சில தமிழ் இலக்கண குறிப்புகளை பார்க்கலாம். பண்பு தொகைகள், அதற்கான எடுத்துக்காட்டு மூதூர், நல்லிசை, புன்புலம். இது மூன்றும் பண்பு தொகைகளுக்கான எடுத்துக்காட்டு. தொழிற்பெயர் அப்படின்றது எடுத்துக்காட்டு நிறுத்தல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அமையா. எண்ணும்மைகள், அதற்கான எடுத்துக்காட்டு நீரும் நிலமும் உடம்பும் உயிரும். அந்த உம் உம் என்ற சவுண்டு வருது பாருங்கள், அது எண்ணும்மைகள். அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு அடு போர், அடு போர். வினையால் அணையும் பெயர், அதற்கான எடுத்துக்காட்டு கொடுத்தோர். ஒரு செயல், அதுதான் வந்து வினைன்னு சொல்லுவோம். இப்போ கொடுப்பது ஒரு செயல், அது வினையால் அணையும் பெயர். இப்போ பகுபத உறுப்பிலக்கணம். நிறுத்தல் எப்படி பிரித்து எழுதுவீங்க? நிரு ப்ளஸ் இத் ப்ளஸ் தல். நிருன்றது பகுதி, இத் அப்படின்றது சந்தி, தல் தொழிற்பெயர் விகுதி. இப்போ கொடுத்தோர் அதை எப்படி பிரித்து எழுதுவீங்க? கொடு ப்ளஸ் இத் ப்ளஸ் இத் ப்ளஸ் ஓர். இப்போ இதில் கொடு என்பது பகுதி, இத் சந்தி, இத் என்பது இறந்த கால இடைநிலை, ஓர் என்பது பலர்பால் விகுதி. இப்போ இந்த சின்ன இலக்கண குறிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிங்க. Thank you friends.